ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் news tn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
என்னடா இது? ஓ, என்னடா இது, இருபது மீட்டர் கூட தரல, அதுக்குள்ள இன்னொரு சிக்னலு. டைம் ஆகுது. ஓ, எனக்கு தான் ரூல்ஸ் தெரியுமே, என்னையோ மனசு.
நான் இருக்கேன்டா, நில்றா நில்றா.
என்ன சார்?
ஏன்டா எங்கடா போயிட்டு இருக்க?
சார் ஆஃபீஸ் டைம் ஆச்சு, அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கேன், அங்கே வந்து பாருங்க.
அர்ஜென்டா? இதே நான் உன்னைய அங்க வந்து பார்க்கணுமா?
ஆமாம் சார்.
அடா பாவி, ஏன்டா ஃபர்ஸ்ட் ஒரு சிக்னல்ல நிக்கல, சரி ஏதோ பையன் அர்ஜென்ட் தெரியாதமா போயிட்டான் போல அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விட்டேன்.
ம் ம்
ரெண்டாவது மறுபடியும் ஒரு சிக்னல் நிக்காம எகத்தாளமா அதுவும் ஹேர் ஸ்டைல்லாம் சரி பண்ணிட்டு வேற போயிட்டு இருக்க.
ம்
ஹெல்மெட் போட்டா ஹேர் ஸ்டைல் எப்படியும் கலையா தான்டா செய்யும், அது ஏன்டா மறுபடியும் சரி பண்ணிட்டு போயிட்டு இருக்க? இங்க பாரு தம்பி, நீ ரெண்டு சிக்னலை மதிக்கல, அதனால உனக்கு ஸ்பாட் பேமெண்டா டூ ஃபிஃப்டி போட்டிருக்கேன், மரியாதை கட்டிட்டு போயிரு.
சரி சார், உங்களுக்கு ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா சார்?
என்ன ஏய், எனக்கு எனக்கு ரூல்ஸ் கத்து கொடுக்குறியா நீ?
ஆமாம் சார்.
என்ன என்னடா ரூல்ஸ் பாக்கலையாவா?
சார் பார்க்கலையா? இந்த அஞ்சு ரூல்ஸுக்கு மட்டும் தான் சார் ஃபைன் கட்டணும்னு கவர்மெண்ட் ரூல் போட்டிருக்கு.
ஆடா பாவி.
அதனால சிக்னல் மதிக்கலன்றதுனால ஒரு மேட்டரே இல்லை சார்.
டேய் டேய் தம்பி தம்பி ஒரே நிமிஷம் இருடா, இங்க பாரு.
நீங்க என்ன அங்கே பாருங்க.
டேய் ஏய், ஆடா பாவிகளா, சிக்னல்ன்றதே நிக்கிறதுக்கான ரூல்ஸ் தானடா, அதுவே தெரியாம போயிட்டு இருக்காங்களே. இந்த மாதிரி தான் நாட்டுல பல பேர் கிளம்பியிருக்காங்களா?
இங்க பாரு, பின்னாடி ஃபுல்லா டிராஃபிக்கா இருக்கு.
ஆ ம்
ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு பாட்டை ரீல்ஸ் போட்டோன்னு வையே, லைக்ஸ் பிச்சுக்கும். ரோல் போடு, கேமரா ஆன் பண்ணு, கேமரா ஆன் பண்ணு.
அப்படின்ற ஆ ஆ ம் முன்னால நான் வரேன், பின்னால
முன்னால நீ வர, பின்னால நானும் வர, பின்னால
இரு நான் தான் வரேன். ஏய் என்ன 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 பண்றீங்க? ஒரே traffic ஆகிட்டு இங்க வச்சு ரீல்ஸ் பண்றீங்க. சார் சார் ஒரே நிமிஷம் சார், நான் அவ்வளவுதான் சார், முடிஞ்சு சார். என்னையா பண்றீங்க?
ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ரீல்ஸ் பண்றீங்களா?
ம்
இங்கயா?
ஆமா
ஆமா சார், ஆமா.
நடு ரோட்லயா?
ஆமா.
ஏய் எனக்கு இன்னொரு ஐடியா சார். அப்படியே இந்த பக்கம் வாங்க, சென்டருக்கு வாங்க.
ஆ, ஆ, வாங்க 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 வாங்க. ஆ, வாங்க.
ஆன் பண்ணு, ஆன் பண்ணு சார். இப்போ வந்து நான் ஒரு பாட்டு பாடுவோம். அப்ப நீங்க வந்து ரைட்ல ஒரு நாலு தடவை மண்டையாட்டணும், லெஃப்ட்ல ஒரு நாலு தடவை மண்டையாட்டணும்.
ம்
ஆட்டினீங்கன்னு வைங்க, ட்ரெண்டிங்கே நீங்க தான் சார். போட்டு விடு.
மாமா பின்ன traffic
நெய்யாகுமா வேப்ப என்ன
நெய்யாகுமா வேப்ப என்ன நெய்யாகுமா?
அச்சா மூஞ்செல்லாம் ரத்தமாகமான்ற மாதிரி ஆயிரும். என்னடா பண்றீங்க?
Reels sir.
ரீல்ஸா? இந்த மாதிரி நடு ரோட்ல நின்னு ரீல்ஸ் பண்ணி நாலு பேருக்கு இடையூறு பண்ணா அது எவ்வளவு பெரிய மகா குற்றம் தெரியுமா?
குற்றமா? இது பெரிய குற்றமே கிடையாது.
உங்க ரெண்டு என்ன குற்றம் கிடையாது, உங்க ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள போட்டுரும் பாத்துக்கோங்க.
உங்களால எங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது சார். இப்ப புதுசா வந்திருக்கே ரூல்ஸ், அதுல வந்து ஹை ஸ்பீட்ல போனா அரெஸ்ட் பண்ணுவோம், ஹெல்மெட் இல்லாம போனா அரெஸ்ட் பண்ணுவோம், மது அருந்திட்டு போனா அரெஸ்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் சார் சொல்லிருக்கீங்க. நடு ரோட்ல நின்னு ரீல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலையே சார்.
ஆமா சார், அவ சொல்றது கரெக்ட் தானே?
அப்பா, செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சுமா. நீங்க சொன்ன மாதிரி எதையுமே நாங்க மென்ஷன் பண்ணல. ஐயோ மா, ஆம்புலன்ஸ் வேற பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் சார் ஒரே நிமிஷம் சார், எது உயிர் போயிருச்சா? அடி பாவிகளா, ரீல்ஸ் பண்ணி ஒருத்தனை சாவடிச்சு போட்டீங்க அடி.
சார் அடுத்த கான்செப்டே அதுதான் சார்.
ஆ ஆ
இப்போ டிராஃபிக்கா நிக்குதா, நாங்க ரெண்டு பேரும் ஆம்புலன்ஸ் கூட வழி விட மாட்டாங்க அப்படின்னு எழுச்சி மிக பேசி ஜெய் ஹோ அப்படி பண்ணி எல்லாரோட போன்லயும் ஃபிளாஷ் லைட் அடிப்போம் பாருங்க. ட்ரெண்டிங்கே நாங்க தான் சார்.
அப்படி அடிச்சா என்ன வரும் உங்களுக்கு?
லைக்ஸ்
லைக் வரும்.
உங்களுக்கு இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த குச்சி உங்க தலைக்கு வரும்.
கமெண்ட்ஸ் வரும். ஐயோ ஓடி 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 ஓடி.
ஓடுங்க ஓடுங்க. அட பாவிகளா, நீங்களா நல்லா இருக்கணும்னு தானடா அவ்வளவு ரூல்ஸையும் போட்டோம். அந்த ரூல்ஸையே பிரேக் பண்ணி நீங்க ஒரு ரூல்ஸ் போறீங்களா? ஏய், அங்கேயும் நான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது இருடா வரண்டா.
நல்லா உட்காந்துட்டீங்கல்ல? இருங்க ஏறிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நானும் என்னோட மாம்ஸும் என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க, ஆரம்பிச்சிருங்க, போங்க, வண்டி ஓட்ட ஆரம்பிங்க.
ம் ம் ம்
ஆ பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மாம்ஸ் எப்பவும் போல ரொம்ப ஸ்லோவா வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. ஏன்னா ஸ்பீடா போகணுமா மாம்ஸ்? எல்லாரும் ஸ்பீடா போக சொல்றாங்க, ஸ்பீடா போங்க.
உன்னை வச்சுட்டு அவ்வளோதாம்மா போக முடியும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாம்ஸ் என்ன கலாய்க்கிறாரு. எது மாம்ஸ பார்க்கணுமா நீங்க? மாம்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் உங்களை பார்க்கணுமா? ஹாய் சொல்லுங்க,
பார்த்தா பார்த்தா வண்டி ஓட்ட முடியாதும்மா, நீ வேற.
ஹாய் சொல்லுங்க மாம்ஸ்.
ஹாய்.
அப்படி இல்ல, நல்லா திரும்பி சொல்லுங்க. அம்மா ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல மாம்ஸ் இன்னைக்கும் கீழே தள்ளிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் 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 டேய், என்னடா என்னடா ஆச்சு? ஆ ஐயோ, டேய் ரத்த வெள்ளத்துல கிடக்கான். எந்திரா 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 எந்திரா.
ரெண்டு பேருக்கும் பயங்கரமா அடிபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, நம்மள காப்பாத்த போலீஸ்கார் வந்திருக்காரு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாம்ஸ் மூஞ்செல்லாம் ரத்தம் ஒழுகிட்டு இருக்கு.
என்னம்மா லூசுத்தனமா சிரிச்சுக்கிட்டு இருக்க? அங்க பாருமா, வலிப்பு வந்து கிடக்குறாமா அவன்.
இல்ல அப்படியே போட்டாதான் வியூஸ் நல்லா இருக்கும் சார்.
வியூஸ் இருக்குமா? அடிப்பா,
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இவர் நம்மள காப்பாத்த வந்திருக்காரு. நெக் பட்டன் கூட போடல ஃப்ரெண்ட்ஸ். அஃபென்ஸ் ஏற்படுத்திட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் இவரு.
அஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்கானா? நீங்க என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க? இது யாருமா முதல்ல?
அவர் என் புருஷன் சார்.
புருஷனா? உனக்கு புருஷனோட சோசியல் மீடியா பெருசா போச்சு.
சார் பத்து பேர் பார்த்து லைக் போடுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க சார். அதான முக்கியம். நீங்களும் என் ஃபேன்ஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்களா? இடிச்சேன்னு வச்சுக்கோ. இங்க இங்க பாரு, ரத்தம் வந்துகிட்டு இருக்குமா?
ஐயோ சார், என்ன பண்றீங்க? ரத்தத்தை துடைக்காதீங்க.
துடைக்காது.
ரத்தத்தோட போட்டாதான் லைக்ஸ் நிறைய வரும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் புருஷனுக்கு ரத்தம் ஓடிட்டு இருக்கு.
மா, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அதுவும் பைக் ஓட்டும் போது செல்போன் பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கு ஒண்ணு ஜெயிலே புடிச்சு போடலாம்.
சார் உங்களுக்கு அப்டேட்டே தெரியாதா? நீங்க சொன்ன அந்த அஞ்சு ரூல்ஸ்ல vlog எடுக்க கூடாதுன்னு இல்லையே சார்.
பிளாக் எடுக்க மாமா உயிருக்கு போராடிட்டு இருக்க. ஐயோ,
ஐயோ பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என் மாம் செத்துட்டாரு ஃப்ரெண்ட்ஸ்.
அடி பாவி, புருஷ செத்ததை கூட பெருசா நினைக்காம இப்படி ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களேடி. உங்களோட இவனை புடி மாமா, இவனை புடி, இவனை புடி.
ஐயோ
நல்லா மவள இவன் அன்னைக்கு ரூல்ஸ் பயங்கரம்.
சார் சார்
தம்பி நீ தானே அது?
நான் தான் சார், நான்
டேய் டேய் பரவாயில்லடா, எப்படியோ ஒரு வழியா ரூல்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம நாட்டுல இப்படிதான். எந்த நாயோ ஸ்மோக் பண்றான். Smoke pollution is very dangerous pollution. ஏய் என்னடா பண்றீங்க?
சார் தம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்
தம் அடிச்சிட்டு இருக்கியா? ஏய் சிக்னல்ல நின்னு, அதுவும் இத்தனை பேருக்கு நடுவுல நின்னு உஃபு உஃபு ஊதிட்டு இருக்கியே. நீ ஊதுறது போகலடா, உங்க அப்பா உனக்கு சம்பாதிச்சு வச்ச ரத்தம்.
சார். நான் தான் சார் சம்பாதிக்கிறேன் சார். அதை விடுங்க, சரக்கு அடிச்சுட்டு தான் வண்டி ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, தம் அடிச்சு கூட வண்டி ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
நீதான் சம்பாதிக்கிறியா? ஏண்டா சொல்லனாலும் அது ரொம்ப தப்பான விஷயம்டா. இதுக்கே நீ வந்து ஃபைன் கட்டணும் தெரியுமா?
ஏ சார், இந்த அஞ்சு ரூலுக்கு மட்டும் தான் ஃபைன்னு சொல்லியிருக்கீங்க. தம் அடிச்சாலாம் ஃபைன்னு சொல்லவே இல்லை.
ஃபைன்னு சொல்லியா? இர்ரா உன்னை புடிச்சு உள்ள போறான்டா.
நீ முஞ்சா புடிச்சிக்கடா சகாவத்தை, நீ புடிச்சா விட்டுருவாடா சிகரெட்டு.
சகாவத்தா? ஏய் சிகரெட் தீர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கீழே விட்டுருவியாடா?
இந்த சிகரெட்டு எந்த, இந்த சிகரெட்டும் எந்த?
அடப்பாவி, பெட்டி பெட்டியா உள்ள வச்சிருக்க.
ஆமா சார், உங்களுக்கு வேணுமா
எனக்கு வேணுமாவா? அவன உன்னையெல்லாம் புடிச்சு உள்ள தூக்கி போட்டு முட்டி முட்டி தட்டினாதான்டா சரிப்பட்டு வருவேன்.
சார்? புஷ்பா என்ன ஃப்ளவர் நினைச்சிங்களா? Fire sir.
அத கிளப்பி விட்டான்டா. சை சை சை. அட பாவிகளா, லாரி புகையோட இவ்வளவு விடுற புகை அதிகமா இருக்குதே. டேய் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்கடா, அஞ்சு ரூல்ஸ்ன்றது அது நார்மலா உங்களுக்கு எல்லாம் தெரியற மாதிரி உள்ள ரூல்ஸ்டா. இதெல்லாம் இயல்பாவே உங்களுக்கு தெரியணும்டா, இதெல்லாம் தப்புடா. சரி ஒரே டைம் எதுக்குடா இந்த அஞ்சு ரூல்ஸ்? நிறுத்து நிறுத்து, அது இறக்குறா இறக்குறா முதல்ல, இறங்குமா முதல்ல இறங்குமா.
என்ன சார்?
என்னடா இது வானத்துல ஓட்டிட்டு நீ பாட்டுக்கு? ஏன்டா இதுக்கு எதுக்குடா ரெண்டு வீலும் ஒத்த வீல கழட்டி வச்சுட்டு வர வேண்டியதானே?
சார் அந்த ஒத்த வீல வச்சு தான் சார் ஸ்டாண்டு போட முடியும், வண்டிக்கு ஸ்டாண்ட் இல்லை சார்.
ஸ்டாண்ட் ஏன்டா ஒரு பொம்பளை புள்ளைய உட்கார வச்சுட்டு ஏன்டா இப்படிலாம் ஓட்டிட்டு இருக்கீங்க?
அப்படி சார் ஓட்ட சொன்னதே ஆளு தான் சார்.
ஓ ஆளா?
ஆமாம் சார்.
ஏமா நீ லவ்வரா?
ஆ சார்.
ஏ சாரா? ஏமா இப்படிலாம் ஓட்டிட்டு இருக்கானே, எதுவும் சொல்ல மாட்டே நீ?
சார் என் ஆளு புள்ளிங்க சார், ரக்கெட் பை.
ரெக்கட் பாயா? அது என்னடா ரெக்கட் பாய்?
சார் ரெண்டு வீல்ல ஓட்டுறவன் சாக்லேட் பாய் சார். இப்படி சிங்கிள் வீல்ல சிங்கம் மாதிரி ஓட்டுறவன் தான் சார் ரெக்கட் பாய்.
அட பாவிங்களா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ சார்.
சார் இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு, மொரட்டு ரக்கட் பாய். அவன் ரெண்டு வீல்லையும் தரையிலே போடாம வானத்திலே பறக்க விடுவான் பாருங்க.
வானத்துல பாத்து அட பாவிங்களா, என்ன இது என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
சும்மா
ரோடு நினைச்சீங்களா இல்ல சர்க்கஸ் கூடாரம் நினைச்சீங்களா? இது மரகரால ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு இந்த போலீஸ் வேலையை வேணாம், ஒண்ணு வேணாம், நான் கிளம்புறேன், நான் வீட்டுக்கு போறேன்.